அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை துவரம்பருப்பு வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்பவே ஈஸியாக இந்த ரெசிபியை பண்ணிடலாம். ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணும் ஒரே ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. சப்போஸ் 2 ஸ்பூன் எடுத்திங்கன்னா 3 2 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 4 வரமிளகா. எனக்கு இந்த வரமிளகா காரமாக இருக்கிறதுனால நான் 4 சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. 10 10 மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப் கருவேப்பிலைக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் இன்னும் கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். கடாயில் பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் அந்த ரெசிபி பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் எடுத்து வச்ச கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் சேர்க்குறது இன்னும் கொஞ்சம் ரெசிபிக்கு கூடுதல் சுவையை தரும். எண்ணெயில் வந்து இந்த பெருங்காயம் பொரியட்டும். இந்த பெருங்காயத்தை பொரிக்கிறதுக்கு தான் இந்த எண்ணெய். இல்லைன்னா நம்ம இது எதுவுமே இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் கூட எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்துடலாம். பெருங்காயம் பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஒவ்வொரு பருப்பாக ஆட் பண்ணிடலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வரமிளகா 4 எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச வெந்தயம், மிளகு ரெண்டையும் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு எல்லாமே நல்லா செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு கப் கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ கருவேப்பிலையோடு சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம பிரட்டி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே வந்து கருவேப்பிலை நல்லா வதங்கிடும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி இது. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை குழம்பு தான் பண்ணுறோம். சாதாரணமாக கருவேப்பிலையை டேரெக்டாக போட்டால் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை குழம்பு பண்ணுறது மூலமாக கருவேப்பிலை எல்லோரும் இன்டேக் பண்ணி அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். மெயினாக கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது கருவேப்பிலை, ஹேர் க்ரோத்துக்கு நல்லது, டைஜஷனுக்கு நல்லது, டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் ஆயாச்சு. கருவேப்பிலையை எல்லாத்தோட சேர்த்து நம்ம வதக்கிட்டோம். ஒரு நிமிஷம் ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூட்லேயே ரெடி ஆகிடும்.
கருவேப்பிலையை சேர்த்ததுக்கப்புறம் அந்த சூட்டுலேயே நம்ம கடாயில் போட்டிருந்தோம். எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக வந்தாச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிட்டோம். ஆறட்டும். நம்ம வறுத்தது எல்லாத்தையும் ஆற வச்சுருக்கோம். அது நல்லா கூலாகிறதுக்குள்ளே கடாயில் பாருங்கள், நம்ம ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிபி நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இந்த மாதிரி நீர்க்க புளித்தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம். அதை உள்ள ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம மொத்தமாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த புளித்தண்ணி நல்லா புளிவாசனை போக கொதி வரட்டும். புளித்தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே பாருங்கள், நம்ம வறுத்தது எல்லாமே கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு பாருங்கள், நல்ல ஒரு திக்கான பேஸ்ட்டாக நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். புளித்தண்ணி நல்லா கொதி வந்தாச்சு. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் டைம் ஆகி கொதிக்க கொதிக்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு 5 மினிட்ஸ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். கரெக்டாக ஒரு 5 to 7 minutes கிட்ட லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதி விட்டுருக்கோம். எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் அந்த பொடியெல்லாம் நல்லா பைண்டாகி எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம்தான் வெல்லம் கரைஞ்சதும் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே ஆரோக்கியமான ஹெல்த்தியான கருவேப்பிலை குழம்பு தயாராயாச்சு. சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு விட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.